மூட்டு வலியை மறைய செய்யும் அற்புத எண்ணெய். எலும்புகள் இணையிற இடங்கள் தான் மூட்டுகள். அந்த மூட்டுகள் தான் ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு நகர உறுதுணையா இருக்குது. நமக்கு ஏதாவது மூட்டுகள்ல பாதிப்பு இல்லைன்னா காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதனால நாம நடக்கிறதுக்கு சிரமப்படுவோம், கடுமையான வலியும் ஏற்படும். மூட்டு வலியானது குறிப்பிட்ட செயலை அளவுக்கு அதிகமாக செஞ்சாலோ இல்லைன்னா மிகவும் கடுமையான எடையை கொண்ட பொருளை அதிகமாக தூக்கினாலோ ஏற்படும். இந்த காலத்துல பல பேர் மூட்டு சம்பந்தமான பிரச்சனையால ஆஸ்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான எண்ணெய் ஒன்று இருக்கு. அந்த எண்ணெயை வீட்டிலேயே செஞ்சு பயன்படுத்தினா சில நிமிடங்கள்ல மூட்டு வலிகள் காணாம போயிடும். அதுக்கு தேவையான பொருள் மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஆலிவ் ஆயில் கா கப். இதை எப்படி தயாரிக்கிறது? முதல்ல ஆலிவ் ஆயில வெது வெதுப்பா சூடேத்தி அதுல மிளகை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை மூட்டு வலி இருக்கிற இடத்துல தடவணும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வெது வெதுப்பான தண்ணியால அந்த இடத்த அலம்பணும். இப்படி ஒரு முறை செஞ்சோம்னா கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். ஆனா நல்ல பலன் கிடைக்கணும்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை இது போல செய்யணும். மிளகுல உள்ள கேப்சைசின் அப்படிங்கிற உட்பொருள் மூட்டுல ஏற்படுற வலியை குறைக்குது. ஆரம்பத்துல இந்த எண்ணெயை தடவுறப்ப கொஞ்சம் எரிச்சல் ஏற்படும். இந்த எண்ணெயை வலி உள்ள இடத்துல தடவுறப்ப கைகளுக்கு கையுறையை அணிஞ்சிக்கிறது நல்லது. முக்கியமா இந்த எண்ணெயை வெட்டுக்காயம் உள்ள இடத்துல எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. எந்தவித முயற்சியும் இல்லாம அஞ்சு கிலோவுக்கு அதிகமா உடல் எடை குறைஞ்சாலோ, மூட்டு வலி மூணு நாளைக்கு மேல நீடிச்சிருந்தாலோ, சொல்ல முடியாத அளவுக்கு மூட்டுகள்ல வீக்கத்தோட வலி ஏற்பட்டுச்சுனாலோ டாக்டரை அணுக வேண்டியது ரொம்ப அவசியம். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.